ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம். நம்ம எங்கே இருக்கிறோம்னாக்கா ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரிக்கு முன்னாடி தண்டலம் வில்லேஜ். பீர் கம்பெனி எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான பீர் கம்பெனிங்க இருக்குது. இந்த என்ஹெச்லேயே, அதாவது சென்னை பெங்களூர் என்ஹெச்லேயே 4.5 ஏக்கர் இது இருக்கு பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி பின்னாடி இருக்குது பாருங்கள், அந்த காம்பவுண்ட் வரைக்கும் போயிட்டு அந்த காம்பவுண்ட்லேருந்து அப்படியே கண்டினியூ ஆகி அந்த பேக் சைடு இருக்க காம்பவுண்ட் அப்படியே கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி அப்படியே கண்டினியூ ஆகி இது வரைக்கும் வருது. ஃப்ரண்டேஜ் எவ்வளோண்ணா இது?
350 அடி.
350 அடி ஃப்ரண்டேஜ்.
ஆமாம்,
மொத்தம் 4.5 ஏக்கர்.
மொத்தம் 4.5 ஏக்கர்.
ஓகே, பேப்பர்லாம் கரெக்டாக இருக்காண்ணே?
பேப்பர்லாம் பக்காவாக இருக்கும்,
எந்த ப்ராப்ளம் இல்லை,
எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எல்லாம் க்ளீனாக இருக்கும்.
எல்லாமே நல்லாயிருக்கு, க்ளீனாக இருக்குது.
ஆமாம்,
எது வேணால் கட்டிக்கலாமா? ஃப்ளாட்ஸு,
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன ஜோன் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஃபேக்ட்ரி, ப்ளாட்டாக போட்டு விற்றுக்கலாம்,
ஃபேக்ட்ரி கட்டினா கட்டிக்கலாம், பிளாட்ஸை போட்டாலும் போடலாம், பிளாட்டு போட்டாலும் போடலாம்.
எல்லாத்துக்கும் வசதி.
கமர்ஷியல் இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
எது வேணால் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்ட் என்ன வில்லேஜில் வருது?
இது வந்து தண்டலம் வில்லேஜ்.
தண்டலம் வில்லேஜில் வருது,
ஆமாம், தண்டலம் வில்லேஜ், Mevalurkuppam பஞ்சாயத்து வரும். ஆமாம்,
Mevalurkuppam பஞ்சாயத்து. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த லேண்ட் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஆன் the main road, அதாவது சென்னை பெங்களூர் ஹைவேலேயே இருக்குது. ஓகேங்களா? உள்ளெல்லாம் இல்லை, சென்னை பெங்களூர் ஹைவேலேயே இருக்குது. தெரியும். எம்ஆர்எஃப் ரேஸ் ட்ராக்குக்கு முன்னாடி, அதாவது ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரிக்கு முன்னாடியே வரும், சிப்காட்டுக்கு முன்னாடியே வரும். இந்த லேண்டு ஹைவேலேயே இருக்குது, ஆன் the highway. ஓகேங்களா? 4.5 ஏக்கர் இருக்குது. என்ன ரேட் சொல்கிறாங்கண்ணா?
850 ரேட்டு பர் ஏக்கர் 8.5 கோடி.
8.5 கோடி ஒரு ஏக்கர். பேசலாமா?
பேசலாம்.
பேசலாம் ஃப்ரெண்ட்ஸு. 8.5 கோடி ரூபாய் வந்து ஒரு ஏக்கர் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். பேப்பர் எல்லாமே பக்காவாக இருக்குது. இது வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் 9840514152. ரொம்ப அழகாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. எது வேணால் நீங்கள் கட்டிக்கலாம். ஃப்ளாட்ஸ் போட்டுருந்தாலும் சரி, ஃபேக்ட்ரி கட்டுறதா இருந்தாலும் சரி, எந்த பர்பஸ்க்காச்சும் இல்லை லேண்டாகவே விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் பங்களா கட்டி விற்கிறதா இருந்தாலும் சரி, ஆன் the ஹைவேலே இருக்குது. எல்லா பர்பஸ்க்கும் இது யூஸ் ஆகும். கரெக்டாக பீர் கம்பெனிக்கு ஆப்போசிட் தான். மண்ணூர்லேருந்து வர்ற சிக்னல் இது. மண்ணூர்லேருந்து வரும் பார்த்தீங்களா? மண்ணூர்லேருந்து வந்து நிற்கிற சிக்னல் இது. இந்த சிக்னலுக்கு ஆப்போசிட், கரெக்டாக பீர் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த லேண்டு. ஓகே, யாருக்கு வேணும்னாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனர், லிங்க்கு அப்படியெல்லாம் இல்லை, இது டைரக்ட் ஓனர். டைரக்ட் ஓனர் தானே அண்ணா?
Direct owner, owner direct.
Direct owner. Okay, யார் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். எது இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.